புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஜாதியும் மதமும் மற்ற நாடுகளை காட்டிலும் இந்தியாவில் அதிகமாகவே இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா பெயருக்கு பின்னாடி ஜாதியை அடைமொழியாக வைத்துக்கொள்வது, ஜாதி கட்சி ஆரம்பிப்பது, இப்படின்னு பல விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். அதையும் தாண்டி படிப்பு, வேலை, திருமணம் என்று எதுவாக இருந்தாலும் ஜாதி தான் அங்கே முன்னிலையில் நிற்குது. இப்படியா பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் ஜாதி அப்படின்றது மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்றாக தற்போதைய நிலையில இருக்கின்றது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதியும் தேவையில்லை, மதமும் தேவையில்லை, எல்லோரும் மனித இனம் அப்படின்ற மாதிரி போய் கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடும் போய் கொண்டு தான் இருக்கின்றது. இப்படியா இந்தியாவில் ஜாதி மதம் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை சேர்ந்த நடிகைகள் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவங்க, எந்தெந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி என்னதான் ஜாதி மதம் அப்படின்ட்டு ஒன்று இருந்தாலும் நாளடைவில் கண்டிப்பாக ஜாதி மதமெல்லாம் ஒழிய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதில் உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றதையும் இதில் ஏதேனும் தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தால் அதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். முதலாவதாக நடிகை சாய் பல்லவி அவர்கள், இவங்க படுகர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை சமந்தா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை திவ்யதர்ஷினி அவர்கள், இவங்க தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஸ்ரேயா அவர்கள், இவங்க காயஸ்தர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கனிகா அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஜோதிகா அவர்கள், இவங்க முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அமலா பால் அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அம்பிகா அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை ஸ்ரீதேவி அவர்கள், இவங்க கம்மவார் நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை மடோனா செபாஸ்டியன் அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க.
அடுத்ததாக நடிகை பிரியாமணி அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை வடிவுக்கரசி அவர்கள், இவங்க வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை இவானா அவர்கள், இவங்க முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை இந்திரஜா சங்கர் அவர்கள், இவங்க செட்டியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை நஸ்ரியா அவர்கள், இவங்க முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை பிந்து மாதவி அவர்கள், இவங்க ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஸ்னேகா அவர்கள், இவங்க செட்டியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரோஜா அவர்கள், இவங்க ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஹீரா அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை வரலட்சுமி அவர்கள், இவங்க நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அசீன் அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கார்த்திகா நாயர் அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை நிவேதா பெத்துராஜ் அவர்கள், இவங்க ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஷகிலா அவர்கள், இவங்க முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை நிக்கி கல்ராணி அவர்கள், இவங்க சிந்தி சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரகுல் பிரீத் சிங் அவர்கள், இவங்க சிக் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை சுகன்யா அவர்கள், இவங்க விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை பிரியங்கா மோகன் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரம்யா நம்பீசன் அவர்கள், இவங்க அம்பலவாசி சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை சாக்ஷி அகர்வால் அவர்கள், இவங்க பனியா சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை நிவேதா தாமஸ் அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை விஜயசாந்தி அவர்கள், இவங்க கப்பு சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை இலியானா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவங்க.
அடுத்ததாக நடிகை சிம்ரன் அவர்கள், இவங்க கத்ரி சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை சோனியா அகர்வால் அவர்கள், இவங்க பனியாஸ் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள், இவங்க பண்ட் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஊர்வசி அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஹன்சிகா மோத்வானி அவர்கள், இவங்க பனியா சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஓவியா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஆண்ட்ரியா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஷர்மிலி அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அக்ஷரா ஹாசன் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ராதிகா அவர்கள், இவங்க நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை நக்மா அவர்கள், இவங்க முஸ்லீம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை லட்சுமி மேனன் அவர்கள், இவங்க மேனன் சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரோகிணி அவர்கள், இவங்க யாதவர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை நயன்தாரா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை லட்சுமி ராய் அவர்கள், இவங்க ராய் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை தமன்னா அவர்கள், இவங்க பாட்டியா சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை குஷ்பு அவர்கள், இவங்க முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அனுஷ்கா செட்டி அவர்கள், இவங்க பண்ட் சமூகத்தை சார்ந்தவங்க, தாய்மொழி துளு. அடுத்ததாக நடிகை மனோரமா அவர்கள், இவங்க முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க, தேவர். அடுத்ததாக நடிகை நிரோஷா அவர்கள், இவங்க நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஷாலினி அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கேத்ரின் தெரசா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை பார்வதி நாயர் அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரெஜினா கசான்ட்ரா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை பிரியா பவானி சங்கர் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரித்விகா அவர்கள், இவங்க SC சமூகத்தை சார்ந்தவங்க.
அடுத்ததாக நடிகை மாளவிகா மோகனன் அவர்கள், இவங்க எழவாஸ் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ராஷி கண்ணா அவர்கள், இவங்க கத்ரி சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அதிதி சங்கர் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை வித்யா பாலன் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை சிவானி நாராயணன் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரேவதி அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை பாவனா அவர்கள், இவங்க மேனன் சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை வாணி போஜன் அவர்கள், இவங்க படுகர் சமூகத்தை சார்ந்தவங்க, ஊட்டி. அடுத்ததாக நடிகை மஞ்சு வாரியர் அவர்கள், இவங்க அம்பலவாசி சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை பூனம் பஜ்வா அவர்கள், இவங்க பிராமணர். அடுத்ததாக நடிகை சதா அவர்கள், இவங்க முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை பூர்ணா அவர்கள், இவங்க முஸ்லிம் மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஜெனிலியா அவர்கள், இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை சுஹாசினி அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ரம்யா பாண்டியன் அவர்கள், இவங்க தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை த்ரிஷா அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை காஜல் அகர்வால் அவர்கள், இவங்க அகர்வால் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அஞ்சனா அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கயல் ஆனந்தி அவர்கள், இவங்க ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அஞ்சலி அவர்கள், இவங்க ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை அர்ச்சனா அவர்கள், இவங்க தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை தன்ஷிகா அவர்கள், இவங்க வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கோவை சரளா அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க, கேரளா. அடுத்ததாக நடிகை நித்யா மேனன் அவர்கள், இவங்க நாயர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கஸ்தூரி அவர்கள், இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கீர்த்தி ஷெட்டி அவர்கள், இவங்க பண்ட் சமூகத்தை சார்ந்தவங்க.
அடுத்ததாக நடிகை ஜனனி ஐயர் அவர்கள். இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை டாப்ஸி அவர்கள். இவங்க ஜாட் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை பிரியா ஆனந்த் அவர்கள். இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை கிரண் அவர்கள். இவங்க ராஜ்புத் ராஜபுத்திர சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை ராஷ்மிகா மந்தனா. இவங்க கொடவா சமூகத்தை சார்ந்தவங்க, கர்நாடகா. அடுத்ததாக நடிகை லைலா அவர்கள். இவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. இவங்களுடைய உண்மையான பெயர் குயின் மேரி என்பதாகும். அடுத்ததாக நடிகை சௌந்தர்யா அவர்கள். இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை மம்தா மோகன்தாஸ் அவர்கள். இவங்க தியா சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்ததாக நடிகை பூஜா ஹெக்டே அவர்கள். இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. அடுத்து கடைசியாக நடிகை அம்ரிதா ஐயர் அவர்கள். இவங்க பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றதையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.